கோபி அண்ணா, நான் இங்கே சென்னையிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் சொல்ல போகிறது எல்லாமே உங்களை நேரில் பார்த்து சொல்லணுன்றதுக்காக தான் நான் ஒரு ரெண்டு வருஷமாக வெயிட் பண்ணின்னு இருக்கேன். ஆனால் என்னவோ இது வீடியோ மூலியமாவது குரல் பதிவாவது உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுதுனால தான் இப்போ நான் இந்த குரல் பதிவு பண்ணுறேன். முருகரை வந்து உணருங்க உணருங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க. உங்கள் மூலியமாக தான் நான் உணர ஆரம்பித்தேன். எனக்கு வந்து முருகர் எப்பயோ என்கிட்ட வந்திருக்காரு. ஆனால் எனக்கு தெரியாமல் தான் நான் இருந்தேன். ஏன்னா என் வாயில் எப்பவுமே முருகான்னு தான் வரும். உட்காந்தா முருகா, எந்திரிச்சா முருகா, எந்த வேலை செஞ்சாலும் முருகா, என் முருகா முருகான்னு என் வாயில் வந்துட்டே இருக்கும். அது எனக்கு ஒன்றும் பெருசாக அப்போ தெரியல. சும்மா எதர்ச்சியமாக தான் உங்கள் வீடியோவை நான் யூடியூப்பில் பார்த்தேன். அப்போ நீங்கள் கர்மாவை பற்றி நிறைய பேசுவீங்க. அது என்னுடைய லைஃப்பில் நிறைய ஒத்துப்போச்சு. அப்போ தான் எனக்கு உங்களுடைய வீடியோவே பார்க்கணுன்ற ஆர்வம் நிறைய வந்தது. அப்போ அதை பார்க்க பார்க்க தான் நீங்கள் உணர வந் முருகரை வந்து நீங்கள் உணரணுன்ற விஷயத்த நீங்கள் சொன்னீங்க. அதுக்கப்புறம் தான் நான் என்னுடைய லைஃப்பில் நடந்த விஷயம் எல்லாத்தையும் பார்க்கும்போது முருகர் எப்பயும் நம்மக்கிட்ட வந்திருக்காரு, நம்ம உணரலன்றது எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அவரை உணர ஆரம்பித்த பிறகு என் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நடந்தது. அதெல்லாம் எப்படி சொல்லணும்னு கூட எனக்கு தெரியல. இப்போது உங்ககிட்ட வீடியோ வாய்ஸ் மூலயமா நிறைய பேர் வீடியோ எடுத்தும் போடுறாங்க. நாங்கள் இந்த விரதம் இருந்தோம், முருகர் இது கொடுத்தாரு, நாங்கள் அந்த விரதம் இருந்தோம், நாங்கள் இருந் விரதம் இருந்தோம், ஆனால் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல, நாங்கள் அவரை கும்பிட்றோம், எங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் வருதுலாம் எல்லாரும் சொல்கிறாங்க. அவர் எனக்கு கொடுத்துருக்க பாக்கியம் எப்படி இருக்குன்னா, எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. நான் வந்து வீட்டு வேலை தான் செய்கிறேன். என் வீடும் அந்த வேலை செய்கிற ஒரு தெருவை தாண்டி எங்கேயும் நான் போனது கிடையாது. எங்கள் அப்பனை உணர ஆரம்பித்து அவரை தேடி தேடி எல்லா இடத்துலையும் நான் போய் பார்த்துட்டு வரேன். அந்த பாக்கியம் எனக்கு கொடுத்துருக்காரு. நான் இந்த நாற்பது வயசுல நான் போன இடங்கள்னு பார்த்தீங்கன்னா, திருத்தணி முருகர் கோயிலும் கருமாரி அம்மா திருவேற்காடு கருமாரி அம்மா கோயிலை தவிர நான் எங்கேயுமே போனது கிடையாது. வடபழனி கூட நான் வந்தது கிடையாது. நான் சென்னையிலேயே பிறந்து சென்னையிலேயே வளர்ந்துருக்கேன். இந்த ரெண்டு கோயிலை தவிர நான் வேற எங்கேயும் போனதில்லை. அந்த ரெண்டு கோயில் கூட பெருசா ஒரு மூணு மூணு வாட்டி நாலு நாலு வாட்டி போயிருப்பேன், அவ்வளோதான் போயிருப்பேன் இவ்வளோ வயசுக்கு. இப்போ நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. இந்த ரெண்டு வருஷத்துல எனக்கு நடந்த விஷயங்கள், அவர் இருக்கிற இடம்லாம் வள்ளிமலையில இருந்து நீங்க சொன்ன சொல்லுவீங்க ஒரு ஒரு வீடியோலையும் கோயில், அதை பார்க்கும் போதெல்லாம் அந்த வீடியோ பார்க்கும்போது நான் நினைப்பேன், முருகா எனக்கு இந்த பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு. வள்ளிமலைக்கு போயிருக்கேன், ரத்னகிரிக்கு போயிருக்கேன், எட்டுக்குடி முருகர் கோயிலில் போய் பார்த்துருக்கேன்.
பழனி முருகர் என் கனவுலயே வந்து அவரோட விஸ்வரூப தரிசனம் ஆண்டி கோலமா எனக்கு காட்சி கொடுத்து, அவருடைய கோயில் எப்படி இருக்கும்னு கூட எனக்கு தெரியாது. அந்த கருவறை முதல் கொண்டு என் கனவுல வந்து அப்படி காட்சி கொடுத்தாரு. அந்த கனவு வந்ததுலேருந்து ஒரே அழ எனக்கு. என்னை கூப்பிடுறாரு, என்னால் போக முடியலையே, என்னை யாராச்சும் கூட்டின்னு தானே போகணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கும் வாய்ப்பு அவரே ஏற்படுத்தி கொடுத்து, யாரோ ஒருத்தவங்க போகிறாங்க, அந்த விஷயம் என் காதுக்கு வந்து அவங்க மூலியமா நானும் சேர்ந்து எல் எப்படியோ சேர்ந்து அந்த கிணவு வந்து ஒரு மாசத்துல அவர் தரிசனமும் எனக்கு கிடைச்சிது. எங்கள் அப்பனை போய் பார்த்துட்டு வந்தேன். அதை எப்படி சொல்றதுன்னே தெரியல. என் வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள், நிறைய அவமானங்கள், நிறைய வேதனைகள், ரொம்ப கஷ்டப்பட்டேன் என் என்னுடைய பர்சனல் லைஃப்ல. இப்போ நான் எப்படி இருக்கேன் இந்த ஒரு மூணு நாலு வருஷமா அப்படின்னா, என் வாழ்க்கையில நானும் எங்க அப்பனும், எங்க ரெண்டு பேரை தவிர்த்து வேற யாருமே கிடையாது. எனக்கு பையன் இருக்கான், பொண்ணு இருக்கு, பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு பேர பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க. ஆனாலும் என்னுடைய எல்லாத்துலேயும் என் அப்பந்தான். என் வாழ்க்கையில உன் வாழ்க்கையில யார் இருக்காங்கன்னா எங்க அப்பா இருக்கான்னு நான் சொல்லுவேன். அவரு சொல்றது எல்லாமே எனக்கு நடக்கும். அது மாதிரி தான் உங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு எனக்கு ஒரு ஆறு மாசம் ஏழு மாசத்துலேருந்து எனக்கு எல்லாரும் வேல் வச்சு வழிபடுறாங்க, அந்த மாதிரி நம்மளும் வாங்கி செய்யணும்னு எனக்கு ஒரு மனசுல ஆசை. ஆனா என் மனசு சொல்லிச்சு, அது நீ வாங்காத, உனக்கு வந்து கோபி அண்ணன் மூலியமா வேல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அவரை நம்ம எப்ப பார்ப்போம், அவர்கிட்ட எப்படி கிடைக்கும் அப்படின்ட்டுலாம் எனக்கு தோணின்னு இருந்தது. இது எல்லாமே உங்களை பார்த்து நேரா சொல்லணும்னு தானே எனக்கு ஆசை. ஆனா ஏதோ ஒரு சக்தி இப்போ என்னை சொல்லு, நீ வீடியோ வாய்ஸ் மெசேஜா சொல்லுன்றதுனால தான் நான் இப்போ இதை உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு எனக்கு தோணினே இருந்ததுனால நான் வேல் வாங்கவே இல்லை. உங்களை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை இருந்தது. அப்ப நீங்களே சொல்லுவீங்க, வடபழனி கோயில்ல எல்லாரும் வந்து கேட்குறாங்க, என்னை பார்க்கணும், ஃபோன் நம்பர் கேட்குறாங்க, ரொம்ப இது பண்றாங்கன்றதுனால நான் யாருக்கிட்டுமே கேட்டது கிடையாது. ஒரு நாள் வந்து நான் அதுக்கப்புறமேட்டு மாசம் மாசம் வடபழனி கோயிலுக்கு வர ஆரம்பிச்சேன். மாசம் மாசம் வடபழனி கோயில் ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பா வந்துடுவேன். விசேஷ நாட்கள்ல கண்டிப்பா வந்துடுவேன். அது எவ்வளவு ஜனமா இருந்தாலும் சரி, எவ்வளவு மணி நேரம் ஆனாலும் சரி, வந்துட்டு போயிடுவேன் நான். அப்போ ஒரு நாள் வந்து நான் சனிக்கிழமை வர வேண்டியது, ஆனா வெள்ளிக்கிழமை ஏதோ ஒண்ணு கோயிலுக்கு நீ இன்னைக்கு போ போ போன்னு சொன்னதுனால திடீர்னு கிளம்பி நான் வந்துட்டேன். ஆனா அன்னைக்கு உங்களை நான் கோயில்ல பார்த்தேன், உங்ககிட்ட பேசினேன். உங்ககிட்ட மூலியமா தான் நான் இந்த நம்பரையும் வாங்கினேன். அப்போ கோயில்ல உங்ககிட்ட ரொம்ப நேரம் பேச முடியாது, கூட்டம் வந்துடுவாங்க சொன்னதுனால நீங்க போயிட்டீங்க. ஆனா உங்களை நான் பார்த்த அந்த நிமிஷம் எனக்கு எப்படி இருந்ததுன்னா, ரொம்ப எல் எப்படி நம்ம எப்படி சொல்றது, ரொம்ப நாள் ஏக்கமா ஒருத்தரை பார்க்கணும்னு நினைச்சவங்கள பார்த்தா நம்மளால மீண்டே வர முடியாதுல்ல. அந்த இதுல நான் இருந்தேன். உங்களை பார்த்தப்போ எனக்கு அது அவ்வளோ சந்தோஷம். இவ்வளோ நாள் நான் வடபழனி கோயிலுக்கு வந்திருக்கேன், நான் தேர் ஒரு நாளும் பார்த்ததில்லை. உங்களை பார்த்த அன்னைக்கு நான் தேரும் பார்த்தேன் கோயில்ல. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி நிறைய எனக்கு வடபழனி கோயிலும் நடந்திருக்கு. சின்னதா சொல்லணும்னாக்கா, ஒரு வாட்டி தாமரைப்பூ மாலை வாங்கினேன். அதை மாலையை பார்த்தோன்னே ஆசையா வாங்கிட்டேன். எப்பவுமே நம்ம உற்சவருக்கு தான் மாலையை போட முடியும், மூலவருக்கு போட முடியாது. அப்போ நான் லைன்ல நின்று வந்துட்டு மேலே ஏறணும்னு நம்ம மயில் இருக்க இடத்தாண்ட நின்று முருகரை எட்டி பார்த்தோன்னு சொன்னேன். அப்பா, இந்த மாலையை நீ வாங்கி போட்டுப்பியா, நான் அதை பார்த்துருவேனா, எனக்கு இந்த பாக்கியம் நீ குடுப்பியான்னு நான் கேட்டேன். அப்படியே லைன் நின்று இருந்து கிட்ட போனோம். போகும்போது அப்ப அங்க குருக்கள் சொன்னாரு, இந்த அண்டால மாலையை போட்டுருமான்னு சொன்னாங்க. நான் அந்த லைன்ல நின்று இருந்த குருக்கள் வந்து இந்த அண்டால வச்சிடுங்க மாலையன்னு சொன்னாரு. அப்ப எனக்கு ஒரு நிமிஷம் அவரை பார்த்தோன்னு, என்னய்யா மாலையை வைக்க சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நான் அந்த அண்டால வைக்கும் போது ஆப்போசிட்ல இருந்த குருக்கள் வந்து இருமா ஒரு நிமிஷம்னு சொல்லி அந்த மாலையை வாங்கி போட்டிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு நில்லுமா நான் மாலை போடுறேன் நீ பார்த்துட்டு போ அப்படின்னு சொன்னாரு. அந்த ஒரு நிமிஷம் அந்த ஒரு செகண்டே இன்னைக்கு நினைச்சாலும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இதை விட வேற என்ன எனக்கு வேணும், வேற என்ன எனக்கு அவர் கொடுத்துட முடியும்? எப்படி இருந்ததுன்னா அந்த நிமிஷம், நில்லு நில்லு கோச்சுக்காத, போடுற நான் வாங்கி போட்டுக்கிறேன், நீ பார்த்துட்டே போ அப்படின்னு என்கிட்ட அவர் சொன்ன மாதிரி இருந்தது. அத மாதிரி ஒரு அதிசயம் எனக்கு நிறைய நடந்திருக்கு. அது மாதிரிதான் இந்த வேலும் அப்படி தோணும் போது என்னை வாங்கவே இல்லை, உங்க மூலியமா வரும்னு. அது கரெக்டா ஒரு ஆறு மாசம் கழிச்சு நீங்க இது வரைக்கும் பாக்குற பக்தர்களுக்கெல்லாம் போட்டோ தான் கொடுத்துருக்கீங்க. நான் எனக்கு தோணி ஆறு மாசம் கழிச்சு நீங்க க முதல் முறையா கந்த சஷ்டி அப்போ சொல்றீங்க, என்கிட்ட இது வரைக்கும் கொடுத்த பக்தர்கள் கொடுத்த வேலெல்லாம் நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னீங்க. சஷ்டி ஆறாவது நாள் நீங்க கொடுத்தீங்க வேலு. அன்னைக்கு நான் வேல் நீங்க கொடுக்க போறீங்கன்னு தெரியாது. ஆறாவது நாள் நான் கோயிலுக்கு வரணும்னு இருந்தேன். ஆனா என்ன என்னால வர முடியாத சூழ்நிலை, அன்னைக்கு கோயிலுக்கு வரக்கூடாத சூழ்நிலையா ஆயிடுச்சு. அதனால நான் வரல. ஆனா இன்னைக்கு நீங்க வேல் கொடுத்தீங்க. நீங்க வேல் கொடுக்க போறீங்களான்றது எனக்கு தெரியாது. ஆனா அந்த வீடியோ மறுநாள் நான் பார்த்த பிறகுதான் தெரிஞ்சது நீங்க வேல் கொடுத்துருக்கீங்கன்னு எனக்கு அப்பயே இருந்தது. கடவுள் எனக்கு உங்க மூலியமா ஒரு வேல் கிடைக்கும்னு இருந்தது, எனக்கு கிடைக்கலையே. அது கிடைக்கலன்றதை விட எனக்கு வேற ஏதோ என் அப்பன் கொடுப்பானோ எனக்கு அப்படின்னு நினைச்சு நான் இருந்துட்டேன். அதுக்கப்புறமேட்டு வந்து கார்த்திக் சுவாமிய நீங்க முதல் முறையா வடபழனியில வச்சு திருப்புகழ் பாராயணம் நடத்துனீங்க. அதுக்கும் வரணும்னு இருந்தேன். ஆனா அதால் அ அந்த நிகழ்ச்சிக்கும் என்னால வர முடியல.
அப்பயும் வந்து விளக்கு கடையிலேருந்து ராஜலட்சுமி அம்மா யாரோ வந்து வெளிநாட்டுல இருந்து சொல் வேல் கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ரெண்டாவது வாய்ப்பு எனக்கு தவறிடுச்சு. நான் வந்திருந்தா எனக்கு கிடைக்குமோ நான், ஆனா அவர் மனசு வச்சாதான் கிடைக்கும், அது ஒரு விஷயம். கிடைக்கல. ஆனா இப்ப வரைக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் வாங்க மாட்டேன் வேலு. எப்போ உங்க மூலியமா எனக்கு கிடைக்கணும்னு இருக்குதோ அப்ப கிடைக்கட்டும். அப்புறம் விஜயகுமார்னு ஒருத்தர் முருகரை பத்தி நிறைய பேசுவார், திருப்புகழோட விளக்கம்லாம் நிறைய கொடுப்பாரு அவரு. அவரோட இது வீடியோலாம் நிறைய பார்ப்பேன் நானும். அவரும் சொல்லியிருக்காரு, வேல்மாறல் படிச்சா வேல் உங்க வீட்டுக்கு தேடி வரும்னு. நாற்பத்தெட்டு நாள் வேல்மா வேல்மாறல் படித்தேன் நான். ஆனால் என் எனக்கு வந்தது வேல் வரல, ரெண்டு குத்து விளக்கு மாதிரி மயில் வச்ச மாதிரி வந்தது. முதல்ல நான் அதை உணரல, என்னடா வேல் வரும்னு சொன்னாங்க, நான் மயில் தானே வந்திருக்குன்னு. அதுக்கப்புறமேட்டு தான் நான் உணர்ந்தேன், மயிலும் வேலும் சேவல் எல்லாமே ஒண்ணுதானே. ஆனா வேலு வரல, மயில் வந்தாரு. அதுவே பெரிய விஷயம் இல்லை, எங்க அப்பா என் கையில வந்துட்டாருன்னு சொல்லிட்டு அதுல ரொம்ப சந்தோஷமா ஆனேன். நிறைய விஷயம் இருக்கு நான் சொல்றேன், சொல்லறதுக்கு நிறைய இருக்கு. உங்களை நேர்ல பார்த்து பேசணும்னு தான் எனக்கு ரொம்ப ஆசை. ஆனா உங்களை நேர்ல பார்த்து பேச எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. அது என்னவோ எனக்கு இப்போ இந்த நிமிஷம் உங்ககிட்ட இதெல்லாம் சொல்லணும்னு தோணுச்சு, நான் எல்லாமே சொல்லிட்டேன். இன்னைக்கு நான் வெறும் கந்த சஷ்டி மட்டும்தான் படிச்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு திருப்புகழ் படிக்கிறேன், திருப்புகழ் பாடுறேன், என் பேத்திக்கு சொல்லி கொடுக்குறேன். என் பேத்தியும் வந்து கந்தர் அனுபூதியில லாஸ்ட் வர உருவாய் அருவாய் உளதா இலதா என்ற பாட்டை பாடுவாங்க. எங்க பேத்திக்கு நாலு வயசாகுது. அதுக்கப்புறம் முருகரோட ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு, அடி மீது அடி வைத்துன்னு வரும். அந்த பாட்டை எங்க பேத்தி பாடுவாங்க, சொல்லி கொடுக்குறேன். நீங்க சொல்லுவீங்க அடிக்கடிக்கு நாள் என் செய்யும் வினைதான் என்ன செய்யும்னு சொல்லிட்டு ஒரு திருப்புகழ் சொல்லுவீங்க. அதுதான் எனக்கு முதல்ல ஒரு தூண்டுகோலாவே இருந்தது. இது என்ன வாக்கியம், இது கேட்கும் போதே நல்லா இருக்கேன்றது திருப்புகழ்னு ஒண்ணு இருக்கிறதே நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியும். அதை நான் கேட்டு அதுக்கப்புறம் நான் யூடியூப்ல போட்டு, எனக்கு இந்த ஃபோன்ல எல்லாம் டைப்லாம் அடிக்க தெரியாது, அந்த அளவுக்குலாம் எனக்கு படிப்பு இதெல்லாம் தெரியாது எனக்கு. அப்போ எங்க பையன்கிட்ட கேட்கும் போது இந்த மைக்கு தொட்டு நீ பேசுனன்னாக்கா நீ கேட்கறது வரும்னு சொல்லும் போது அந்த மைக்கு மூலியமா பேசிதான் நான் வந்து திருப்புகழை வர வச்சேன். அப்படி நீங்க ஒரு ஒரு திருப்புகழ் சொல்ல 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 அதை நான் எடுத்து எடுத்து படிப்பேன். இப்ப நீங்க இந்த திருப்புகழ் பாட்டு ஒரு ஒரு வாரம் கொடுக்கறதையும் அதெல்லாம் நான் எடுத்து எடுத்து தேடி தேடி படிப்பேன். ஒரு ஒரு சிலது என் கண்ணுக்கே தன்னால படும், அதெல்லாம் எடுத்து எடுத்து படிச்சு எழுதி வச்சுக்குவேன். நிறைய எழுதி வச்சு எழுதி வச்சு டெய்லியும் பாடுவேன், நிறைய படிப்பேன். எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் படிப்பேன் நான், அவ்வளவுதான். ஆனா டெய்லியும் ஒரு பத்து திருப்புகழ் டெய்லியும் சொல்லிடுவேன். விளக்கேத்திட்டு வீட்டுல சாயந்தரம் தான் எனக்கு டைம் கிடைக்கும். சாயந்தரம் விளக்கேத்திட்டு டெய்லியும் ஒரு பத்து திருப்புகழ் ரெகுலரா பாடிடுவேன். இன்னும் டைம் இருக்கும் போது நிறைய கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல் எல்லாமே படிப்பேன்.
இது ஏதோ உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா நீங்க இப்போ இன்ஸ்டாகிராம்ல நீங்க உங்களுடைய வாட்ஸ்அப்ல வந்து நீங்க போட்டிருந்தீங்க நிறைய, நாங்க இந்த விரதம் இருந்தோம், எங்களுக்கு இது கிடைக்கல, எதுவுமே நடக்கல, முருகரை கும்பிட்டு எனக்கு கஷ்டம்தான் வந்தது அப்படிலாம். நிறைய பேர் நாங்க இந்த விரதம் இருந்தோம் எங்களுக்கு வேலை கிடைச்சிது அப்படின்லாம் பகிர்ந்துருக்காங்க. விரதம் இருந்தும் இது கிடைக்கல அது கிடைக்கலன்றதை விட நம்ம முதல்ல எப்படி இருந்தோம் இப்ப எப்படி இருக்கோம் அப்படின்றத உணர்ந்தாங்கன்னாவே ஆஹ் நம்ம அப்பா நம்மளுக்கு எவ்வளவு கொடுத்துருக்கான்றது தெரியும். முதல்ல எல்லாரும் உணரணும். நான் உணர்ந்துட்டேன், உணர்ந்துன்னு இருக்கேன். எனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம்னா நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு தெருவை விட்டு தாண்டி போகாத நானு இன்னைக்கு எவ்வளோ எவ்வளோ தொழுவெல்லாம் போய் எங்க அப்பனை தரிசிச்சுட்டு வரேன்னா அது எவ்வளோ பெரிய பாக்கியம். எவ்வளோ பேருக்கு இதை க இந்த பாக்கியம் கிடைக்கும். நான் எந்த ஜென்மத்துல செஞ்ச புண்ணியம், இந்த ஜென்மத்துல செஞ்ச புண்ணியம், அது எனக்கு சொல்லறதுக்கு எனக்கு வார்த்தையே இல்லைண்ணா. இப்போ நான் இந்த கோயிலுக்கு போகணும் போகணும் மனசு ஏங்கும், எப்படியோ போயிடுவேன். எங்க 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 வீட்டு பக்கத்துல ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் சேர்த்துக்குன்னு போயிடுவோம். நாங்கள் வர லேடிஸ் தான் அஞ்சு ஆறு பேர் சேர்ந்து போயிடுவோம். அப்படி போய் தான் நாங்கள் இது மாதிரி, நான் மட்டும் இல்லை, என் கூட சேர்ந்து அவங்களையும் கூட்டின்னு போயிடுவேன். கூட்டின்னு போயிட்டு இந்த மாதிரி தான் நிறைய நிறைய கோயில் பார்த்துட்டு வந்திருக்கேன். இப்போ நான் இப்போ என்னுடைய இது இருக்கிறது வந்து திருச்சூர் வயலூர் முருகரை பார்க்கணுன்னு ரொம்ப மனசுல தீவிரமா இருக்கேன். அது என்னைக்கு நடக்கும், எங்க அப்பா என்னைக்கு என்னை கூப்பிடுறானோ அது எனக்கு கிடைச்சிடும். இப்போ ரெண்டாவது வாட்டியா பழனிக்கு போக போறேன். நான் செப்டம்பர் மாதம் போகிறதுக்கு டிக்கெட்லாம் புக் பண்ணி வச்சுட்டோம். ரெண்டாவது வாட்டி போய் எங்கள் அப்பனை பார்த்துட்டு வரணும். அவர்கிட்ட போன வாட்டி போகும்போதே நான் சொல்லிட்டு வந்தேன், அப்பா நீ கூப்பிட்ட நான் வந்துட்டேன், இனிமே இதை எனக்கு வருஷம் வருஷம் இந்த பாக்கியத்தை மட்டும் கொடு, வருஷம் வருஷம் ஒரு வாட்டி வந்து உன்னை பார்த்துட்டு போயிடணும், அந்த பாக்கியத்தை கொடுன்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த வருஷமும் போக போறேன். இது இதை விட வேற வேற பாக்கியம் வேற எதுவுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். என் வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம். என் வாழ்க்கை எப்படி வேணா இருக்கலாம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அதெல்லாம் கவலைப்பட்ட காலம்லாம் ஒரு காலம். இப்ப அதை பத்திலாம் எதுவுமே கவலைப்பட்டது கிடையாது. யார் என் கூட இருக்காங்க இல்லை போறாங்க வராங்கன்றத பத்தி நான் கவலைப்படல. எங்க அப்பா என் கூட இருக்கானா அதுவே எனக்கு பெரிய விஷயம். இது உங்ககிட்ட சொல்லணும் பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சுன்னா சொல்லிட்டேன். எனக்கு ரொம்ப நாள் மனசுல இருந்ததெல்லாம் பாதி இறக்கி வச்ச மாதிரி ஒரு நிகழ்வா இருக்கு எனக்கு. நன்றி அண்ணா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றிண்ணா.